தமிழ் நிலப்பரப்பில் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு இருந்துள்ளதாகவும், தமிழ் மண்ணில் இருந்துதான் இரும்பு காலம் தொடங்கியதாகவும் தொல்லியல் துறை அகழாய்வுகளில் கிடைத்த பழங்கால பொருள்கள் அவற்றின் காலத்தை கணக்கீடு செய்து ஆய்வக சான்றுகளின் அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிடப்பட்டிருக்கும் அறிவிப்பு தமிழ் மண்ணுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்ந்து சேர்த்திருப்பதுடன் உலகளாவிய முக்கியத்துவத்தையும் பெற்றிருக்கிறது. மனிதகுல வளர்ச்சியில் இரும்பு பொருட்களின் பயன்பாட்டிற்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. தன்னிறைவு பெற்ற வேளாண் பொருளாதாரத்தை மிகை உற்பத்தி பொருளாதாரமாக மாற்றியது இரும்பு தொழில்நுட்பம்தான். இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறுபட்ட சூழலியல் மண்டலங்களில் இருந்து பெறப்பட்ட பல்வேறு கதிரியக்க கால கணிப்புகளின் வாயிலாக இந்தியாவின் இந்தியாவில் இரும்பின் காலம் அறிமுகம் ரூபாய் இரண்டாயிரம் என அறிய வந்த நிலையில், இதுக்கு முன்னாடி வந்து கிமு இரண்டாயிரம் என அறிய வந்த நிலையில் தமிழகத்தில் கிடைத்துள்ள இரும்பு பொருள்கள் காலத்தால் முந்தையவை என நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழகத்தில் இதுவரை மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட இரும்பு கால ஈமச் சின்னங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அது எங்கெங்கன்னு பாருங்க. இதெல்லாம் இந்த இடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம வந்து நார்மலாகவும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தொல்லியல் துறை பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அவங்களுக்கும் பேருதவியாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு தேர்வுக்கும், அதாவது போட்டித் தேர்வுகள் இருந்தாலும் அவங்களுக்கும் பயன்படுற மாதிரி இந்த கட்டுரை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பாருங்க, எங்கெங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டம் கீழநமண்டி, திருவண்ணாமலை மாவட்டம் கீழநமண்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாம்பாறை, சேலம் மாவட்டம் மாங்காடு, தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர், சிவகலை ஆகிய இடங்களில் தமிழக அரசின் தொல்லியல் துறை நடத்திய அகழாய்வு முடிவுகள்தான் தமிழகத்தில் இரும்பை உருக்கி பயன்படுத்திய தொழில்நுட்பம் ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இருந்ததை இப்போது பறைசாற்றியுள்ளன.
தமிழக தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் புனே நகரில் இருக்கும் பீர்பால் சஹானி, அகமதாபாத்தில் உள்ள அதாவது நேஷனல் பிசிக்கல் லெபார்டரி இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம், அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருக்கும் பீட்டா ஆய்வகம் ஆகியவற்றுக்கு அனுப்பப்பட்டு பகுப்பாய்வு முடிவுகள் பெறப்பட்டன. அந்த முடிவுகளை ஒப்பாய்வு செய்ததில் கிமு மூன்றாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தைந்து ஆண்டு ஆண்டிலேயே தமிழ் நிலப்பரப்பில் இரும்பு அறிமுகமாகிவிட்டது நிரூபிக்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதாவது அமெரிக்காவில் உள்ள பீட்டா அனலிட்டிக் அனாலிட்டிக் ஆய்வகமானது உலகின் மிகவும் நம்பகமான ஆய்வகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் கண்டறியப்பட்ட தொல்பொருள்கள் இந்த ஆய்வகத்தில் கதிரியக்க கால கணக்கீட்டுக்கு உட்படுத்தப்பட்டதையும் தமிழகத்தில் முற்காலத்தில் இருந்த இரும்பு உருக்கும் தளங்கள் துல்லியமான வரைபடங்களின் உதவியுடன் ஆவணப்படுத்தப்பட்டிருப்பதையும் சர்வதேச தொல்லியல் அறிஞர்களும் பாராட்டியிருப்பது தமிழகத்தின் பெருமைக்கு அங்கீகாரம் அளிப்பதாக உள்ளது. இப்போ நாம் ஒன்றொன்னா பார்ப்போம். அதாவது சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் உள்ள மாங்காடு என்ற இடத்தில் சிதைவுற்ற கல் பதுக்கையில் இருந்து கண்டறியப்பட்ட இரும்பு வாள். அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நமண்டியில் ஈமப்பேழையுடன் கூடிய ஈமக்குழியிலிருந்து எடுக்கப்பட்ட இரும்பு மாதிரி. கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாம்பாறையில் அகழாய்வு குழிகளில் கிடைத்த இரும்பு பொருள்கள் உள்பட்டவை பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டவற்றுள் சில. இவை கிமு இரண்டாயிரத்தைச் சேர்ந்தவை என உறுதிப்படுத்தப்பட்டன. தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் ஈமத்தளத்தில் கிடைத்த இரும்பு பொருள்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அதில் தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாட்டின் காலத்தை கிமு மூன்றாயிரம் ஆண்டின் இடைப்பகுதிக்கு ஆய்வு முடிவு கொண்டு சென்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மற்றொரு தொல்லியல் தளமான சிவகளையில் கண்டெடுக்கப்பட்ட கத்திகள், அம்பு முனைகள், மோதிரங்கள், உளிகள், கோடாரிகள், வாள்கள் உள்ளிட்ட இரும்பினாலான பொருள்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதில் தமிழ் நிலப்பரப்பில் இரும்பின் பயன்பாடு குறைந்தபட்சம் கிமு மூன்றாயிரத்தி முந்நூறுக்கு, அதாவது ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே முன்பிருந்தே இருக்கலாம் என அறிய முடிவதாக தமிழக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு ஆறாம் நூற்றாண்டே தொடங்கிவிட்டதாக கீழடி அகழாய்வு முடிவுகளும் பொருணை ஆற்றங்கரையில் மூன்றாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வேளாண் பயிர் தொழிலில் நெல் பயிரிடப்பட்டிருக்கிறது என சிவகலை அகழாய்வு முடிவுகளும் வெளிப்படுத்தியிருக்கும் சூழலில் இரும்பு காலத்தின் தோற்றம் குறித்த இப்போதைய ஆய்வு முடிவுகள் எதிர்கால அகழாய்வுகளுக்கு உத்வேகம் அளித்திருக்கின்றன. இந்த வேளையில் கீழடியில் நடத்தப்பட்ட முதல் இரண்டு கட்ட அகழாய்வு முடிவுகளை மத்திய அரசு வெளியிடாமல் இருப்பதை சுட்டிக்காட்ட தோன்றுகிறது. சிவகங்கை மாவட்டம் கீழடியில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை மத்திய அரசு சார்பில் அகழாய்வு பணியை தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா மேற்கொண்டார். அதில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொல்பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டன. கீழடி அகழாய்வு முடிவுகள் அமர்நாத் ராமகிருஷ்ணா தலைமையில் தொகுக்கப்பட்டு இந்திய தொல்லியல் துறை மூலம் மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டன. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுமார் தொள்ளாயிரம் பக்கங்கள் கொண்ட இந்த ஆய்வறிக்கை வெளியிடப்படாமல் உள்ளது. கீழடியில் நான்கு முதல் ஒன்பது கட்ட அகழாய்வுகளை தமிழக அரசு மேற்கொண்டு ஆய்வு முடிவுகளை வெளியிட்டுள்ள நிலையில் முதல் இரண்டு கட்ட ஆய்வு முடிவுகளை மத்திய அரசு வெளியிட தாமதித்து வருகிறது. முதல் இரண்டு கட்ட ஆய்வு முடிவுகளை முழுமையான ஆய்வுக்கு பின்னரே வெளியிட முடியும் என நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்த தகவல் ஏற்புடையதாக இல்லை. அந்த ஆய்வறிக்கையையும் வெளியிட்டால்தான் தமிழ் மண்ணின் தொன்மைக்கு மேலும் உறுதியான சான்றுகள் கிடைக்கக்கூடும். இந்த கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தினமணி நாள் நாளிதழில் வெளிவந்த கட்டுரை. இந்த கட்டுரை வந்து என்னது, தமிழ் நிலப்பரப்பில் ரூபாய் மன்னிக்கவும் ரூபாய் கிடையாது, தமிழ் நிலப்பரப்பில் ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு. இதுதான் இந்த கட்டுரையுடைய தலைப்பு. இந்த கட்டுரை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இன்ஃபினிட் வேர்ல்டு தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.